அனைவருக்கும் காலை வணக்கம். திருக்குறள் அதிகாரம் கேள்வி. குறள் 417. பிழைத்துணர்ந்து பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வி அவர். பொருள்: கற்றவர்கள் எச்சமயத்திலும் அறிவற்ற வார்த்தைகளை வழங்க மாட்டார்கள். மீண்டும் திருக்குறள். பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வியவர். English interpretation. Not even through inadvertence speak they foolish word. Within clear discerning mind who have learning's ample lessons heard. Thank you to all. Have a nice day.
Right. சுதந்திரம் எனது பிறப்புரிமை. Bravery is the soul of it. சுருங்கச் சொல்லி விளங்கவை. The bearer knows the burden. சுமப்பவனுக்கு தெரியும் பாரம். Repeat the proverb. Freedom is my birthright. சுதந்திரம் எனது பிறப்புரிமை. Bravery is the soul of it. சுருங்கச் சொல்லி விளங்கவை. The bearer knows the burden. சுமப்பவனுக்கு தெரியும் பாரம். Thank you to all.
Good morning. Today's abbreviation: MLA, Member of Legislative Assembly, MP, Member of Parliament, HR, Human Resource, NR, Natural Resource. Repeat the abbreviation. MLA, Member of Legislative Assembly, MP, Member of Parliament, HR, Human Resource, NR, Natural Resource. Thank you all.
Good morning to all. Today GK, which is the largest freshwater natural lake in India? Wular Lake. Which is the largest lake of India? Chilka Lake. Which is the old cave in India? Ajanta. Thank you to all.
Good morning to all. மருத்துவ குறிப்பு. கோடை வெப்பம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகிறது. மேலும் நமது ஆற்றல்கள் வடிகட்டப்படுகின்றன. ஆகவே இளநீர் மற்றும் மோர் போன்ற பானங்களை அடிக்கடி குடிப்பது நல்லது. Thank you to all.
Today words and meaning. Engineering பொறியியலாளர், ஜட்ஜ் நீதிபதி, பொலிட்டிஷியன் அரசியல்வாதி, பிரின்சிபல் முதல்வர், ப்ரொஃபசர் பேராசிரியர். Repeat the meaning. Engineer பொறியியலாளர், ஜட்ஜ் நீதிபதி, பொலிட்டிஷியன் அரசியல்வாதி, பிரின்சிபல் முதல்வர், ப்ரொஃபசர் பேராசிரியர். Thank you to all.
அனைவருக்கும் காலை வணக்கம். பொன்மொழி: ஒரு சிறந்த தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமமாவார். சாதாரணமான வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டாம். பொதுவான சந்தர்ப்பங்களை கைப்பற்றி அவற்றை சிறந்ததாக மாற்றுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Good morning to all. Today's thought. Success is not the key to happiness. Happiness is the key to success. If you love what you are doing, you will be successful. Success is measured by personal happiness. Thank you to all. Have a nice day.
Costly rupees 25,000 per month for Padma awardees, Odisha government. Tamil Nadu is the leading state in industrial development. Minister DRB Raja. Ponmudi becomes minister again. Chief Minister M.K. Stalin wrote letter to governor. The Prime Minister of Nepal won the confidence vote for the third times. Indians World Open Iga Swiatek advances to quarterfinals. Thank you to all. Have a fruitful Thursday.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தமிழ் செய்தியை வாசிப்பது we. Kaviyarasi. Padma விருதுகள் பெற்றவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 25,000 ஒடிசா அரசு. தொழில் வளர்ச்சியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது, அமைச்சர் TRB ராஜா. மீண்டும் அமைச்சராகிறார் பொன்முடி. ஆளுநருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம். மூன்றாவது முறையாக நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார் நேபாள பிரதமர். இந்தியன் டென்னிஸ் ஓபன் ஈகா ஸ்வேட்டிக் காலிறுதிக்கு முன்னேற்றம். அனைவருக்கும் நன்றி.
சத்தமா ஒன்று சொல்றாங்க அப்படின்னா கொஞ்சம் சத்தமா சொன்னாதானே அது உங்களுக்கு மெமரைஸ் ஆகும் இல்லையா? நீங்க சொல்றதே நீங்க அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும், உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா டெய்லியுமே. அதனால நீங்க ரொம்ப பாசிவா நிக்காம இவன் ஆக்டிவா இருக்கணும். இங்கிலீஷ்ல எப்படி ஆக்டிவ் பாசிவ் வாய்ஸ் படிக்கிறீங்களா? அந்த மாதிரி வந்து பாசிவா இருக்கக்கூடாது. எப்பவுமே எப்படி இருக்கணும்? ஆக்டிவா இருக்கணும். Okay, have you all had your breakfast today? Are you drinking water daily? Okay, drink plenty of water and stay hydrated. எப்பவுமே ஹைட்ரேட்டடா இருங்க, அதான் நல்லது. ஓகே, இன்னைக்கு மார்ச் 14 ரைட்டா? மார்ச் 14 அது நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய birthday. Who is Albert Einstein? Any idea? Any idea? Nobel Prize வாங்கின பிசிசிஸ்ட் இல்லையா? நோபல் பிரைஸ் வாங்கின பிசிசிஸ்ட் அவங்க. அவங்க நிறைய வந்து மாடர்ன் சயின்ஸ்க்கு வந்து தியரிஸ் கொடுத்திருக்காங்க. தியரி ஆஃப் பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா theory of relativity, theory of photo electric effect ரெண்டுமே கொடுத்தது யாரு? Albert Einstein. அவரோட ஃபேமஸான ஒரு ஈக்குவேஷன் இருக்கு, E is equal to mc square அப்படின்னு சொல்லிட்டு. படிச்சிருக்கீங்களா சயின்ஸ்ல?
ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமஸான ஈக்குவேஷன் எனர்ஜி மாஸ் ஈக்குவலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து International Mathematics Day. What day? International Mathematics Day. So இன்னைக்கு உங்க மைண்ட் ஃபுல்லா என்ன இருக்கணும்? ஃபுல்லா மேத்தமெட்டிக்ஸா தான் இருக்கணும். சொன்னாலும் சொல்லனாலும் உங்க மைண்ட் ஃபுல்லா என்னதான் இருக்கு? மேத்தமெட்டிக்ஸா இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். அதுவும் இல்லாம வேர்ல்டு பை டே. பை வந்து நீங்க மேத்ஸ்ல சயின்ஸ்ல பாத்துருப்பீங்க. Pi is a mathematical constant இல்லையா? பை is equal ஒரு வேல்யூ வந்து டிஃபால்ட்டாவே இருக்கும் 3.14 அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டா? ஏன் அதே ஜூலை 22 வந்து we are celebrating July 22 as pi approximation day. பையோட அக்யூரேட் வேல்யூ 3.14 நீங்க படிப்பீங்க. அதுக்கு அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து 22/7 படிப்பீங்களா? அது வந்து ஜூலை 22 7th month வரதுனால we are celebrating that July 22 as pi approximation day அப்படின்னு வந்து சொல்றோம். இதெல்லாம் ஓகே. பர்த்டேஸ் பார்த்தாச்சு, மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தாச்சு, பை பார்த்தாச்சு. இன்னைக்கு ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டியோட நினைவு நாள். யார் அப்படின்னா ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம்னா ஆடம் ஸ்மித், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி father of socialism, father of communism அப்படின்னா யாரு? காரல் மார்க்ஸ் இல்லையா? அவர் தான். அவரோட ஃபேமஸான கோட் சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து லைஃப்ல ஃபேஸ் பண்ணுவோம். பிரச்சனையுடைய வீரியம் அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு சொல்யூஷன், தீர்வு எப்படி நம்ம வந்து அடையிறது அப்படிங்கிறதுக்கான பொட்டென்ஷியல் கெப்பாசிட்டி நமக்கு வளரும். ஸோ எப்பவுமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நமக்கு ரொம்ப பிரச்சனை அதிகமா வருது அப்படின்னா அவங்கள விட அந்த ப்ராப்ளம் அதிகமா சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற அந்த திறமை வந்து உங்ககிட்ட வளருது அப்படின்னு சொல்லிட்டு you should be feel so happy. அதை வச்சு நீங்க சந்தோஷம் தான் பட்டுக்கணும். இன்னொரு ஃபேமஸான கோட் வந்து அவரோட வந்து என்னன்னு அப்படின்னா, எப்பவுமே நிலைமையை மட்டும் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். நிலைமையை மாற்றினால் பத்தாது, முதலில் நீ மாற வேண்டும். இவங்க இன்னும் கொஞ்சம் இதை நல்லா பண்ணிருக்கலாம், இவங்க இன்னும் கொஞ்சம் இதை சரியா பண்ணிருக்கலாம், இவங்க பேசாம இருந்திருக்கலாம், இவங்க பேசி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் அந்த சுச்சுவேஷன்ஸையும் அந்த நிலைமையை மட்டும் எப்ப பார்த்தாலும் பிளேம் பண்ணிட்டு குறை கூறாம ஃபர்ஸ்ட் நீ என்ன எதிர்பார்க்கறியோ அந்த மாற்றத்தை உன்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரைட்டா? அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க யாருமே குறை சொல்லவே மாட்டீங்க. நீங்களே நிறைய விஷயத்த சக்சஸ் ஆயிட்டே போவீங்க. ரைட்டா? So don't blame others. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஃபர்ஸ்ட் அது உங்ககிட்ட இருந்து கொண்டு வாங்க. ஓகேவா? Thank you so much and have a nice day.